இரக்கமுள்ளவன் அவன். நல்ல ஞாபகம் வையுங்கள், கருணை உள்ளவன் நம்முடைய ரப்பு. ரப்பு இரக்கமும் கருணையும் உள்ளவன். ஆனா இங்கே அவன்தான் அந்த தண்டனையை சொல்கிறான். எவ்வளவு அழகான வாழ்க்கை கற்றுத்தரப்பட்டது. நபிமார்கள் வந்து வழிகாட்டினார்கள், அதற்கடுத்த ஆலிம்கள் நின்று ரசூலின் வழியிலே வழிகாட்டுகிறார்கள். அந்த வாழ்க்கை நாம் எடுக்காவிட்டால், நடக்காவிட்டால், ஒவ்வொரு ஜும்மாவும் பல லட்சம் பேர்களின் ஹிதாயத். ஒரு ஜும்மாவில் ஒரு ஆலிம் பேசுகிறாரா, பல லட்சம் பேர்களின் ஹிதாயத். அவர் நாவில் அல்லாஹ் பேசுகிறான். எத்தனை பேர் எடுக்கிறோம், எத்தனை பேர் பயன்படுத்தினோம், எத்தனை மக்களை அல்லாஹ் மாற்றுகிறான். நாம் மாற வேண்டுமா இல்லையா? கேட்பதல்ல, குர்ஆனும் ஹதீஸும் அதற்கு விளக்கத்தை கொடுக்கிற ஆலிம்களின் சொற்களும் நமது இதயத்தை மாற்ற வேண்டும். சில பேர் பயான் கேட்க வந்தாலே தூங்க ஆரம்பிச்சிடுறாரு. பயான் முடிக்கும் போது தான் முழிச்சு பார்க்கிறார், பரவாயில்ல முடிச்சிட்டாரு அப்படின்னு. தூங்குவதற்கா இந்த மஜ்லிஸ்? இல்லை, நேரம் போக்குக்கா உட்கார்ந்து பேசுகிறோம். ஒரே ஒரு ஆசைதான், எத்தனையோ இதயங்கள் மாற வேண்டும், நரகத்தை விட்டும் தூரமாகணும், சொர்க்கத்தை நோக்கி அசையணும்.